உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னதும் எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு மனசு வருத்தம். நமக்கா, நம்ம நல்லா தானே இருக்கோம், இது எப்போ வந்தது, எப்படி வந்தது அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒன்றுமே இல்லை, இது நோயே கிடையாது. நோய் நோயின்னு அதுக்கு ஒரு லேபிள் குத்திட்டாங்க. இது வந்து நம்மளோட ஆர்கனோட இனபிலிட்டி. அது என்னால் முடியல அப்படின்னு சொல்லுது. அப்போ அதுக்கு முடியலன்னா நாம் அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான். இது ஒரு பெரிய நோயே கிடையாது. உணவில் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பசித்து சாப்பிட்டாலே இந்த நோயின்னு எனக்கே வருது பார்த்திங்களா, இது நோய் கிடையாது. இந்த பிரச்சனையிலேருந்து பாதி விடுதலை கிடச்சிரும். பசித்து சாப்பிடணும். சரி, பாதி வயிறு தான் சாப்பிடணும். கால்வாசி வயிறுக்கு தண்ணி குடிக்கணும். மீதி கால்வாசி இடத்துக்கு காற்றுக்கு ஃப்ரீயாக விட்டுறணும். இதை நம்ம எப்போவுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை நம்மளை ஒன்றுமே செய்யாது. திரும்ப திரும்ப அந்த இவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்க அப்படின்னு கைட் பண்ணுறாங்கல்ல, அங்கே தான் பிரச்சனையே. பசித்த பிறகு சாப்பிடுங்க, ஒன்றுமே செய்யாது. சரி, இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு கூடுதலாக சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் மருந்தெல்லாம் நிப்பாட்ட வேண்டாம். ஆனால் டோஸ் வந்து மேலே மேலே கூடிக்கிட்டே போகும் நீங்கள் ஒன்றும் கேர் எடுக்கலைன்னா. அதை தடுக்கிறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இது. இயற்கையான நம்ம உணவு தான். 5 பொருட்கள் சம அளவில் எடுக்க வேண்டியது இருக்கும். 3 வகையான சீரகம், சீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம். சரியா? இது போக ஓமம், வெந்தயம். 5 பொருட்கள் ஆயிடுச்சா? திரும்ப சொல்கிறேன். சீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம். 5 பொருட்களுமே சம அளவில் எடுத்துக்கணும். தனித்தனியாக மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது அஞ்சையும் மொத்தமாக வறுத்தாலும் சரி, தனித்தனியாக இப்போ இது மிக்சியில் அடிச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்றாப்புல பொடிச்சு பொடியாக்கிக்கோங்க. தனித்தனியாக அரைச்சா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்லையே ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். இதை 1/4 ஸ்பூன் எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு பாலில், வெது வெதுப்பான பாலில் குடிக்கணுன்னாலும் சாப்பாட்டுக்கு பிறகு குடிக்கலாம். இதை செஞ்சுக்கிட்டே வாங்க, சுகர் உங்களை ஒன்றும் செய்யாது. ஏற்கனவே இருக்கிற மருந்து சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. பட்